மாநாடு பற்றி கூறியிருந்தார்கள். உலக தமிழாராய்ச்சி மாநாடுக்கும் நான் அப்போது சிறிய வயது, என்னை தந்தை அழைத்தனர். அங்கே அலங்காரங்கள் அதுகெல்லாம் ஞாபகம் இருக்கின்றது.
எனக்கும் அப்படித்தான். நீங்கள் குடும்பத்தோடு ஒரு பிக்னிக் வருவது போல வரலாம். அங்கே உணர்ந்த பார்க்கிங் இருந்தால் அங்கே பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் காலையில் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பங்கு கொண்டு மதிய உணவு இரவு உணவு எல்லாம் முடிந்து இந்த நிகழ்வுகளையும் பார்த்து மகிழ்ந்து செல்லக்கூடிய இருக்கும். ஒன்றல்ல 3 நாட்களில்.
நாடுகளில் இருந்து, இந்தியாவிலிருந்து மருத்துவர் சொக்கலிங்கம், பர்வின் சுல்தானா, மற்ற அமெரிக்காவிலிருந்து தோமஸ் கிஸ்டாக்கி ப்ராக்சிமா, மலேசியாவிலிருந்து ப்ரொஃபஸர் டெனிசன் ஜெயசூர்யா.
வணக்கம் நண்பர்களே. கனடிய தமிழர்கள் வரலாற்றில் பல்வேறு விதமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றது அண்மை காலங்களில். அந்த வகையில் இந்த மாதம், அதாவது செப்டம்பர் 19ஆம், 20ஆம், 21ஆம் தேதிகளிலும் முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கின்றது. அதுதான் 6வது அனைத்துலக திருக்குறள் மாநாடு. மாநாடு என்று சொல்லி சொன்னால் தாயகத்தில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு தான் எமது ஞாபகத்தில் வரும். அந்த மாநாடு நடைபெற்ற காலப்பகுதியில் நாங்கள் இருந்திராவிட்டாலும் அந்த மாநாடு தொடர்பான வரலாற்று செய்திகளை அவ்வப்போது நாங்கள் அறிந்த வண்ணமே இருந்து வருகின்றோம். அவ்வாறானதொரு மாநாடு சமகாலத்தில் நாம் வாழுகின்ற இந்த காலப்பகுதியில், அதுவும் கனடாவில் நடைபெற இருக்கிறது என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. நடைபெற இருக்கின்ற இந்த மாநாடு தொடர்பான முழு விவரணங்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடாத்துகின்றார்கள் நிகழ்ச்சியின் பிரதான ஏற்பாட்டாளர்களான சிவன் இளங்கோ மற்றும் வைத்தியகலாநிதி லம்போதரன் அவர்கள்.
வணக்கம். நீண்ட காலமாக இவ்வாறான ஒரு திருக்குறள் மாநாடை கனடாவிலே நடத்த வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. கடந்த வருடம் இந்த மாநாடு அமெரிக்காவிலே நடந்த போது அங்கு சென்ற அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த மாநாடை இங்கே கனடாவில் நடத்துவதற்கு ஊக்குவித்தார்கள். அத்தோடு முதல் 5 உலக திருக்குறள் மகாநாடை நடத்திய ஆசியவியல் நிறுவனத்தின் இயக்குநரையும் அறிமுகம் செய்திருந்தார்கள். அந்த வகையிலே அவர்களோடு தொடர்பு கொண்டு கனடாவிலே நடத்துவதற்கான ஒரு முயற்சியை ஆரம்பித்தோம். அந்த தொடர்ந்து இதை நடத்துவதற்கு ஒரு சிறந்த ஒரு அமைப்பு, சமூக அமைப்பு தேவை. அந்த வகையிலே தான் டொரண்டோ தமிழ்ச்சங்கம் அதற்கு பொருத்தமாக இருக்கும் என்று டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து வந்து டொரண்டோ தமிழ்ச்சங்கமும் ஆசியவியல் நிறுவனமும் இந்த மாநாட்டை, திருக்குறள் மாநாடு, 6வது அனைத்துலக திருக்குறள் மாநாடை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இதற்கு ஒரு தோழமை அமைப்பாக ஈகை நிறுவனம் இருந்து வருகின்றது. அத்துடன் டொரண்டோ பல்கலைக்கழகம் இதற்கு ஒரு ஆதரவு அமைப்பாக இருந்து வருகிறார்கள். இந்த மாநாடு டொரண்டோ பல்கலைக்கழகத்திலே இந்த மாதம் செப்டம்பர் 19, 20, 21ஆம் திகதிகள் 3 தினங்கள், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களும் நடைபெற இருக்கின்றது.
இந்த திருக்குறள் மாநாடு ஒரு நடைபெறுகின்ற பொழுது இங்கே எல்லாம் பல ஒன்று கூடல்கள் நடைபெறுகின்றன, பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, நாடக விழாக்கள் நடைபெறுகின்றன. இப்படி பல நிகழ்வுகளுக்கு பெயர் போன இடமாக எமது புலம்பெயர் தேசமாகிய கனடா தேசத்தின் டொரண்டோ நகர் தமிழர்களுக்கு விளங்கி வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் அது பல்வேறு நிகழ்வுகளையும் பல்வேறு ஆளுமைகளையும் இங்கே சந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விதமாக இந்த திருக்குறள் மாநாடும் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. ஒன்று, இந்த மாநாடு எமது தமிழ் நூலாகிய திருக்குறளை மையப்படுத்தி எடுக்கப்படுகின்ற ஒரு மாநாடு. அது கனடா மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே பல அறிஞர்கள், பல ஆர்வலர்கள் பங்கேற்று கலந்து கொள்ளுகின்ற ஒரு மாநாடாக அமைந்திருக்கின்றது, அமையப்போகின்றது. இளங்கோ, நீங்கள் இப்ப சொல்லுங்க. இப்ப நீங்கள் தான் இந்த எங்களுடைய தமிழுக்கு தொண்டு செய்த ஜியு போப் அவர்களை இங்கே கனடா தேசத்திலே பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டிலே தான் பிறந்தவர் என்று எங்கள் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் பலருக்கு நீங்கள் அதை அறிமுகப்படுத்தினீர்கள். அங்கே ஒரு அவருக்காக ஒரு நினைவு சின்னம் ஒன்றை எழுப்பி அங்கே ஒரு நிகழ்வை செய்திருந்தீர்கள். அதன் தொடர்ச்சியாக அங்கே இருந்து ஜிஜு போப் அவர்களுடைய குடும்பத்தவர்களோட இந்த திருக்குறள் மாநாட்டிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக என்னென்னா, அந்த ஜி போப் வந்து அந்த திருக்குறளை முதன் முறையாக முழு திருக்குறளையும் முழுமையாக ஆங்கில மொழியிலே மொழிபெயர்த்தவர். 1820ஆம் ஆண்டு பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டிலே அவர் பிறந்தவர்.
நான் நினைக்கிறேன் அந்த பிரதிகளை கூட இங்கே வந்தால் கண்காட்சியில் நீங்கள் கண்ணால பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும்.
திருக்குறளை அவர் மொழிபெயர்த்தது மட்டுமல்ல, திருக்குறளின் முதல் புத்தகம் வெளிவந்தது. அந்த புத்தகம் கூட 1812ஆம் ஆண்டு வெளிவந்த புத்தகம். அந்த 1812 புத்தகத்தினுடைய மறுபிரதிகளை கூட நீங்கள் அந்த கண்காட்சியிலே வந்து பார்த்து போகக்கூடியதாக இருக்கும்.
பிரதி கண்காட்சி பார்வை
அந்த எழுத்தமைப்புகளை பார்த்தா கூட இளங்கோ, நீங்கள் பார்த்தீர்கள்னா இந்த திருக்குறளுடைய எழுத்தமைப்பு ஏட்டெழுத்து வடிவிலேயே இருக்கின்றது.
ம் ம் முந்தி முந்தி
அதுக்கு அந்த புள்ளி, மற்றது கொம்பு, அரவு எல்லாம் வித்தியாசமாக ஏட்டெழுத்து விதத்திலே இருக்கின்றது. சொற்களுக்கு இடையிலே இடைவெளி இல்லாமல் அந்த ஏட்டிலே அந்த நாளில் எழுவது போல 1812 பொழுது நான் நினைக்கிறேன் இலங்கையை கூட முழுமையாக ஆங்கிலேயர் ஆட்சிக்கு வரவில்லை.
ம் ம்
1815 தான் இலங்கை முழுமையாக ஆங்கிலேயர் ஆட்சிக்கு வந்தது.
ம் ம் ம்
அதுக்கு முன்னர் 1812 இந்த திருக்குறள் வந்து ஆங்கிலத்திலே தமிழிலே அது வந்து முழுமையாக புத்தகத்தை பதிப்பு ஏறி இருக்கின்றது.
இப்படியான பல ஜிபவை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த விழாவிலே வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அது ஒரு சிறப்பான விடம். மிக்க கனடாவிலே பிறந்த முதலாவது ஒரு கனடிய மண்ணினது முதலாவது தமிழ் அறிஞர் என்று ஜி போப் அவர்களை நாங்கள் சொல்லலாம். என்ன 200 வருடங்களுக்கு முதல் இங்கே பிறந்து தமிழுக்கு தொண்டாற்றியவர். அத்துடன் நீங்கள் இந்த நூலை பற்றி கூறியிருந்தாலும் இதே போல பல திருக்குறள் சார்ந்த, திருவள்ளுவர் சார்ந்த பல விடயங்களை அங்கே ஒரு கண்காட்சியாக நாங்கள் அங்கே அதை உருவாக்கி அதை காட்சிப்படுத்த இருக்கிறோம்.
காட்சிப்படுத்த இருக்கிறோம்.
உதாரணமாக இப்போ நாங்கள் திருக்குறளை முழுமையாக ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர் ஜி போப். திருக்குறளை ஓலை சுவடிகள் முதன் முதலாக அச்சு பிரதியாக இட்டவர் வந்து மெட்ராஸ்லேயே கவர்னராக இருந்த எலிஸ் என்பவர் தான்.
எலிஸ் என்பவர்,
அந்த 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 நேரங்களிலே அந்த ஓலைச்சுவடிகளை வந்து சமைப்பதற்கு நெருப்பூட்டுவதற்கு பாவிப்பார்கள். அவ்வாறு அதை எடுத்து அதை பாதுகாத்தபடியால் தான் இன்று திருக்குறள் கிடைத்திருக்கிறது. அப்போ அது பற்றிய விடயங்கள், ஜெர்மன் மொழியிலே யார் முதலாக மொழிபெயர்த்தார்கள், லத்தீன் மொழியிலே இது முதலாவதாக மொழிபெயர்க்கப்பட்டது, அதை பற்றிய விடயங்கள் வீரமாமுனிவர் அவர்கள் மொழிபெயர்த்திருந்தார்கள்.
ஜான் பெஸ்கி அதை செய்தார், வீரமாமுனிவர் என்கின்ற.
அதுதான் முதலாவது மொழிபெயர்ப்பு. அதைத் தொடர்ந்து டொல்சே என்ன சொல்லியிருக்கிறார், லெட்டர் டு ஹிந்து, அந்த மகாத்மா காந்திக்கும் இந்த லெட்டர் டு ஹிந்துக்குமான தொடர்பு, இதுவாறான பல திருக்குறள் திருவள்ளுவர் சார்ந்த விடயங்களை திரட்டி அதை கண்காட்சியாக அங்கே காட்சிப்படுத்த இருக்கின்றோம். உலக அறிஞர்கள் பலர் திருக்குறளை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள், இவ்வாறு பல விடயங்களை திரட்டி அங்கே காட்சிப்படுத்த இருக்கிறோம். இது முக்கியமாக எல்லோரும் வந்து அதை பார்த்து பல விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விடயம்.
நான் நினைக்கிறேன் இந்த திருக்குறள் மட்டுமல்லாது தமிழுக்கு தொண்டாற்றிய தலைவர்கள் சிலது நாங்கள் காட்சிப்படுத்த இருக்கின்றோம்.
சில பேரையும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்த
அவர்களுடைய சிறு விவரங்களை நாங்கள் காட்சிப்படுத்த இருக்கிறோம். ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த இளைஞர்களுக்கு ஓரிடத்திலே புத்தகத்திலே இருந்து படிப்பது பாடமாக படிப்பதை விட இப்படி வந்து ஒரு கண்காட்சியிலே ஒன்றையும் பார்த்துக்கிட்டு போகும் பொழுது அவர்களுக்கு அப்படியே அந்த திருக்குறளும் தமிழ் வரலாறும் அப்படியே மனதிலே ஆழ பதிந்து விடும் இல்லையா?
இருக்கின்றோம். ஒன்றை நேரடியாக பார்க்கின்ற போது அது கூடுதலாக மனதிலே பதியக்கூடியதாக இருக்கும். ஒரு பேசுவதை கேட்கிறது மூலம் கேள்வி மூலம் அறிஞ்சு கொள்வது கேள்வி ஞானம். ஒன்றை பார்த்து போது அது கூட மனதிலே பதியக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நான் சிறு வயதிலே இருக்கின்ற போது ஊர்காவற்துறையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காப்போ ரத்தினம் அவர்கள், எனக்கு அப்போது 6-7 வயதான் இருக்கும், அங்கே திருக்குறள் மாநாடுகளை நடத்தியிருந்தார். அந்த நேரத்தில் என் தந்தையார் அந்த மாநாடுக்கு அழைத்து சென்றார். அந்த மாநாட்டில் என்ன நடந்தது என்று தெரியாது. அந்த மாநாட்டினுடைய சூழல் எவ்வாறு இருந்தது என்பது இன்றும் அது மனதிலே
அவர் இலங்கையிலே பல மாநாடுகளை, திருக்குறள் மாநாடுகளை நடத்தி இருக்கின்றார். மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு திருக்குறள் போட்டிகள், அறிவு போட்டிகளை நடத்தி இலங்கை முழுவதுமே அந்த திருக்குறளை எடுத்துச் சென்ற ஒரு பணியை அவர் செய்திருக்கின்றார்.
செய்திருக்கின்றார். முதன் முதலாக அந்த மாநாடுகளை பெரிய அளவிலே நடத்திய ஒருவர். இவ்வாறாக அந்த அந்த சில விடயங்களை பார்க்கின்ற போது அதுக்கு மனதிலே பதிந்துவிடும். ஆராய்ச்சி மாநாடு பற்றி கூறியிருந்தார்கள். உலகத்தாராய்ச்சி மாநாடுக்கும் நான் அப்போது சிறிய வயது, என்னை தந்தை அழைத்தனர். அங்கே அலங்காரங்கள் அதுகெல்லாம் ஞாபகம் இருக்கின்றது.
எனக்கும் அப்படித்தான், எனக்கும் அங்கே அலங்கார ஊர்திகளும் அந்த சன கூட்டமும் ஞாபகம் இருக்கின்றது. அப்படியே அந்த இதாக இருக்கின்றது.
அதே போல இந்த மாநாடும் அங்கே வருகின்ற சிறுவர்களுக்கும் அங்கே கலந்து கொண்டவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு மனதிலே ஆழமாக பதிகின்ற ஒரு விழாவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். இவ்வாறான விழாக்களிலே மாநாடுகளிலே இளையவர்கள் கலந்து கொள்கின்ற போது சில விடயங்கள் அவர்களுக்கு ஆழமாக பதியும். ஒரு 100 சிறுவர்கள் வந்து அங்கே கலந்து கொண்டால் அதிலே ஒரு 5 பேருக்காவது இது ஆழமாக பதிந்து அவர்கள் இன்னும் ஒரு 50 வருடத்துக்கு பின்பும் இவ்வாறான ஒரு மாநாடை இவ்வாறான பண்பாட்டை எடுத்து செல்வார்களாக இருந்தால் அதுதான் எங்களது மிகப்பெரிய வெற்றி.
நிச்சயமாக அதில் வந்தால் இந்த 100 மாணவர்கள் வந்தால் அனைவருக்கும் அந்த இது பதிகின்றது. ஆனால் அந்த 100 மாணவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 5 அல்லது 10 வீதமானவர்கள் இன்னொரு 30-40 வருடத்துக்கு கூட இதே மாதிரி இருந்து திருக்குறளுக்கோ தமிழுக்கோ ஏதாவது ஒன்று செய்து இதே மாதிரியாக சபை வழங்கி கொண்டிருப்பார்கள், அல்லது இதுக்குரிய வேலையை செய்து கொண்டிருப்பார்கள்.
அதுதான் எங்களது மிக அது
அதற்குரிய விதம் கொடுக்கணும். அடுத்ததாக நான் நினைக்கின்றேன், அந்த திருக்குறள் சம்பந்தமான மாநாட்டை எத்தனையோ இடங்கள்ல நடத்துகிறதற்கு பல்கலைக்கழகத்திலே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆதரவோடு அங்கே நடத்துகிறது என்பது அதனுடைய ஒரு அடுத்த
மிகவும் இன்னும் ஒரு சிறப்பான விடயம்.
சிறப்பான முனைவு.
ஏன்னா உலகத்திலேயே ஒரு முதன்மையான ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகம், கனடிய நாட்டின் அது முதன்மையான பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகத்திலே
அந்த பல்கலைக்கழகத்தின் ஆதரவோடு அங்கே நடப்பது மிகவும் மிகவும் ஒரு சிறப்பான விடயம்.
மிக சிறப்பான ஒரு விடயமாக இருக்கு.
வைத்தியர் லம்போதரன் அவர்கள் கூறியது போல பிற நாடுகளில் இருந்து, இந்தியாவிலிருந்து மருத்துவர் சொக்கலிங்கம், பர்வின் சுல்தானா, மற்ற அமெரிக்காவிலிருந்து தோமஸ் கிஸ்டாக்கி ப்ராக்சிமா, மலேசியாவிலிருந்து ப்ரொஃபஸர் டெனிசன் ஜெயசூர்யா என்று பலர், பல இங்கிலாந்திலிருந்து இருந்து டேனியல் ஜெயராஜா, ப்ரொஃபஸர் டேனியல் ஜெயராஜா, இவ்வாறு பல நாடுகளில் இன்று சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து ஒருவர் தொடர்பு கொண்டார். அவர் வந்து பேசும்போது அறிந்தேன், அவரை சவுத் ஆப்பிரிக்கன் பிரசிடென்ட் அவரை வந்து Commissioner for Culture, Language and லிங்குவிஸ்டிக்காக நியமனம் செய்திருக்கிறார். அவ்வாறு சவுத் ஆப்பிரிக்காவிலே நியமனம் செய்யப்பட்ட தமிழை ஒரு பூர்வீகமாக கொண்ட முதலாவது நபர் அவர் என்று வந்து அவரை மாநாட்டுக்கு வரும்படி அழைத்திருக்கின்றேன்.
அறிஞர்
இவ்வாறு இந்த பலர் உலகளாவிய ரீதியிலே பலருக்கு இந்த ஒரு செய்தி சென்றடைந்து மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே கனடாவில் இருக்கின்ற அமைப்புகள், பொதுமக்கள், ஆசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் எல்லோரும் இதிலே வந்து இது திருக்குறள் எல்லோருக்கும் பொதுவானது. எந்த விதமான மத எல்லாவற்றையும் கடந்து தமிழுக்கான ஒரு விடயம். அதில் எல்லோரும் வந்து கலந்து சிறப்பிக்க வேண்டும். அந்த எல்லோரும் இதிலே வந்து கலந்து சிறப்பித்து பயனடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்குக்காக வேண்டித்தான் இந்த மாநாடு முற்றிலும் இலவசம். அங்கே வழங்கப்படுகிற மதிய உணவு, இரவு உணவு, கலை நிகழ்ச்சிகள், அங்கே வழங்கப்படுகின்ற அன்பளிப்பு பொருட்கள் எல்லாமே முற்றிலும் இலவசமாக அங்கே வழங்கப்படுகிறது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து எல்லோரும் வந்து இதிலே இணைந்து பங்கு பெற்று பங்களிப்பு செய்து பயனடைய வேண்டும்.
பங்கு பெற்றி பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். பங்களிப்பை செய்தவர்களுக்கு வரி விலக்குக்குரிய பற்றுச்சீட்டுகளும் கொடுக்கப்படுகின்றன. அதுவும் ஒன்று. மற்றது இதற்குரிய பதிவு விவரங்கள் மற்ற எல்லாவற்றையும் டொரண்டோ பல்கலைக்கழகத்திற்கு ஊடாக அது நடைபெற்று வருகின்றது.
நடைபெற்று வருகின்றது.
அது ஒரு சிறப்பான விடயம்.
இது பற்றி இந்த மாநாட்டுக்கு வர விரும்புபவர்கள், இதிலே தங்களை பதிவு செய்ய விரும்புபவர்கள் internationalthirukkuralconference.org என்ற இணையதளத்துக்கு செல்வதன் மூலம் பதிவுகளை செய்து கொள்ள முடியும். அல்லது
அதாவது அந்த இணையதளம் வந்து internationalthirukkuralconference.org இல்லையா?
.org
அந்த இணையதளத்துக்கு சென்றால் அங்கே நான் நினைக்கிறேன் எங்களுடைய நிகழ்ச்சிகள் பற்றி விவரங்கள் கூட அங்கே இருக்கின்றன, அங்கே இருக்கின்றது.
அங்கே வரப்போகின்றது, அங்கே அங்கே வர
அங்கே போய் நீங்கள் நேரடியாக உங்கள் பதிவுகள் மிகவும் அது அவசியமாகின்றது.
பதிவுகள் மிகவும் அவசியம். ஏனென்றால் அங்கே வருகிறவர்களுக்கு உணவு, மதிய உணவு எவ்வளவு பேருக்கு, இரவு உணவு எவ்வளவு பேர் என்பது எங்களுக்கு முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டியது. அதனுடைய தான் இந்த பதிவுகள் முக்கியம். அல்லது 416 707 9104 என்ற தொலைபேசி அழைப்பதன் மூலமும் உங்களது பதிவுகளை நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இங்கே வைத்திய கலாநிதி கூறியது போல அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள், சிறப்பு மேடை, ஆய்வு மேடைகள் நடைபெறுவது போல மாலைகளிலே கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதிலே இந்த வெள்ளிக்கிழமை வந்து பரத்வாஜ் அவர்களது இசை நிகழ்ச்சியும், சனிக்கிழமை இங்கே இருக்கின்ற பல ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்து வழங்குகின்ற ஒரு சிறப்பு இசை நிகழ்ச்சியாக நடைபெற இருக்கின்றது.
நினைக்கின்றேன் இந்த மாநாடு சிறு பிள்ளைகள், இளைஞர்கள், மற்றது ஜனரஞ்சகமாக பொழுதுபோக்குக்கு நீங்கள் எதிர்பார்ப்பவர்கள், மற்றது சிறப்பு உரைகளை எதிர்பார்த்து வருபவர்கள், அதே மாதிரியாக ஆய்வு ரீதியான ரீதியிலே திருக்குறளை அணுகி வருபவர்கள், இப்படி அனைவருக்குமே ஓரிடத்திலே ஒரே நேரத்திலே நான் நினைக்கிறேன் இது ஒரு அரங்கத்தோடு பல இணை அரங்கங்களும் சேர்ந்திருக்கின்றன இல்லையா?
நிச்சயமா நிச்சயம்.
அப்ப ஒரே நேரத்திலே பல இடத்திலே பலவர் நடைபெறுகின்றன.
பலரும் அதில் சிறுவர்களிலிருந்து முதியவர் வரை எல்லோரும் இதில் பயனடைக்கக்கூடிய அளவிலே.
நான் நினைக்கிறேன் அவர்கள் நீங்கள் குடும்பத்தோடு ஒரு பிக்னிக் வருவது போல வரலாம். அங்கே உணர்ந்த பார்க்கிங் இருந்தால் அங்கே பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பக்காலையில் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பங்கு கொண்டு மதிய உணவு இரவு உணவு எல்லாம் முடிந்து இந்த நிகழ்வுகளையும் பார்த்து மகிழ்ந்து செல்லக்கூடிய இருக்கும். ஒன்றல்ல 3 நாட்கள் இல்லையா?
3 நாட்கள் நிச்சயமா
வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை நான் நினைக்கிறேன் 2 மணி அளவோட அந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது.
நிறைவுக்கு வரும்.
மற்றது இவ்வளவு அமெரிக்காவிலும் இருந்து பல பேர் வரவிருக்கின்றார்கள் இல்லையா?
அமெரிக்காவிலிருந்தும் பல பேர் வர இருக்கின்றார்கள், வந்து கலந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
இலங்கையிலிருந்தும் கூட ஆய்வுக்காரர்கள் வருக இருக்கின்றார்கள், இந்தியாவிலிருந்து வருகின்றார்கள்.
இலங்கையில் இருந்தும் வர இலங்கை, இந்தியா, மொரிசியஸ், அமெரிக்கா, பிரித்தானியா நாடுகளில் இருந்து வருகிறார்கள்.
ஆகவே பல இடங்களில் நாங்கள் பல அனைத்துலக மாநாடுகள் என்ற பெயரை மட்டும் பார்க்கின்றோம். ஆனால் அனைத்துலகம் என்று சொல்லப்படுகின்ற வரவிலத்துக்கு ஏற்றவாறு அந்த பல நாடுகளிலிருந்து பங்காளர்கள், பங்கு பெற்றுவர்கள், ஆழ்வர்கள், அறிஞர்கள் வந்து பங்கு பெற்றுகின்ற இதாக இருக்கின்றது.
பல மக்கள் வந்து கலந்து அது என்பது ஒரு சிறப்பான விடயம். அதோடு இது முற்றிலும் இலவசம். அது வந்து ஒரு சிறப்பான விடயம். ஏனென்றால் இவ்வாறான ஒரு மாநாட்டுக்கு நீங்கள் செல்வதென்றால் அதற்கு பல தொகை கட்டணம் செலுத்த வேண்டி வரும். ஆனால் இது முற்றிலுமே இலவசமான ஒன்று.
அதை விட நான் நினைக்கிறேன் அங்கே ஒரு புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கின்றது இல்லையா?
புத்திய
விற்பனைக்குரிய புத்தகங்களை பல எழுத்தாளர்கள் பல பதிப்பகங்கள் கொண்டு வந்து புத்தகங்களை கூட காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள் இல்லையா?
காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். யாராவது தங்களது புத்தகங்களை கொண்டு வந்து அங்கே காட்சிப்படுத்தி விற்க விரும்புபவர்கள் இதே தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ள முடியும்.
தொடர்பு கொண்டு நீங்கள் அதை கூட செய்து கொள்ளலாம். உங்களோட புத்தகங்களை காட்சிப்படுத்துவதற்கும் விற்பனைக்கு வைப்பதற்கும் அருமையானதொரு வாய்ப்பாகவும் இருக்கின்றது. ஆகவே எழுத்தாளர்கள் பதிப்பாளர்களுக்கு கூட இங்கே ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே
அதுவும் இலவசம். அவர்கள் வந்து அங்கே கொண்டு வந்து அவற்றை அவர்களுக்கு இடம் வழங்கப்படும். அதிலே அவர்கள் வந்து தங்களது புத்தகங்களை காட்சிப்படுத்தி அவற்றை அங்கு வருகிறவர்களுக்கு விற்பனை செய்யக்கூடியதாக இருக்கும். அதுக்கு எந்த விதமான கட்டணம் அறவிடப்பட மாட்டது. அது முற்றிலும் இலவசம்.
நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழுக்கும் திருக்குறளுக்கும் மட்டுமன்றில்லாமல் இது தமிழர்கள் அனைவருக்குமே ஒரு சிறப்பான பெருமைமிக்க ஒரு நிகழ்வாக இருக்க போகின்றது இல்லையா?
நிச்சயமா
நிச்சயமாக ஒரு ஜனரஞ்சகமான அதே நேரம் காதுக்கினிய பேச்சுக்கள், இசை, மாற்றது வாய்க்கினிய உணவு மற்ற நல்ல நல்ல இடம். நான் நினைக்கிறேன் பிள்ளைகளை நீங்கள் கட்டாயம் கூட்டி வர வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்த ஒரு காலத்திலே பல்கலைக்கழகம் கல்லூரி என்றெல்லாம் போகின்ற பொழுது அது வேறு. பல்கலைக்கழகத்தை கூட்டி கொண்டு போய் சுற்றுலா மாதிரி காட்டலாம், அது வேறு. ஆனால் பல்கலைக்கழகத்திலேயே ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றி அந்த போட்டிகளிலே பங்கு பெற்றி அதிலே பதில் சொல்லி அங்கே பரிசுகளை பெறுவதென்பது இந்த சிறு பிள்ளைகளுக்கு அவர்கள் மனதிலே என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உங்கள் ஆயில இருக்கிற பிள்ளைகளை நிச்சயமாக இதிலே அறிமுகப்படுத்தி ஊக்கப்படுத்தி கொண்டு வரவும். இந்த நிகழ்ச்சியானது டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தின் ஊடாக ஆசியவியல் நிறுவனம், இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாடு ஆசியவியல் நிறுவனமும் சேர்ந்து எடுத்து செல்லுகின்ற நிகழ்வு, டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஆதரவோடு நடைபெறுகின்ற நிகழ்வு, ஈகை என்கின்ற என்னுடைய நிறுவனத்தின் தோழமையுடன் நடைபெறுகின்ற நிகழ்வு. அது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற வேறு பல தமிழ் அமைப்புகள், நிறுவனங்கள் எங்களோடு சேர்ந்து இதிலே பயணிக்கின்றார்கள். இங்கே சேர்ந்து பல நிறுவனங்கள், அமைப்புகள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஆர்வலர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனபடினாலே இது அதுக்காக இதிலே வந்து எந்த விதமான பேதங்களுமின்றி அனைவரும் தமிழால் இணைவோம், தமிழுக்காக இணைவோம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெருமைமிக்க நிகழ்வாக இது இருக்க போகின்றது.
இந்த மாநாடு காலை 9 மணிக்கு ஆரம்பித்து ஆய்வரங்குகள் நடைபெறும். அதன் பின்பு மாலையிலே 6:30 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறும். வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமையும் அதே போன்று காலை 9 மணிக்கு ஆரம்பித்து ஆய்வரங்குகள், சிறப்பரங்குகள் நடைபெறும். மதிய உணவு, இரவு உணவு, அதன் பின்பு கலை நிகழ்ச்சிகள் 6:30 மணிக்கு நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமையும் காலை 9 மணியிலிருந்து ஆய்வரங்குகள், சிறப்பரங்குகள் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை இந்த மாநாடு 2 மணியோடு நிறைவுக்கு வரும்.
இப்படி ஒரு நிகழ்வு எங்களுக்கு அருமையாக, இது வெறுமனே ஒரு நாங்கள் தனிய பொழுதுபோக்கு நிகழ்வை பார்த்திருப்போம், தனிய சிறுவர்களுக்கான நிகழ்வை பார்த்திருக்கிறோம், தனிய முதியோர்களுக்கான மருத்துவ கருப்புகள் அந்தபடியான நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம், அறிவுக்குரிய நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம், ஒன்று கூடல்களை பார்த்திருக்கிறோம். இது அனைத்துமே ஒன்றாக கூடிய ஒரே இடத்திலே இருக்கின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. அறிவுக்கு விருந்து, செவிக்கு விருந்து, வாய்க்கு வயிற்றுக்கு விருந்து அவ்வளவு இருக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே இது ஒரு அருமையானதொரு நிகழ்வு. பார்க்கிறவர்களுக்கு நான் நினைக்கின்றேன் ஒரு அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிதாக இல்லாவிட்டாலும் தமிழாராய்ச்சி மாநாட்டை நினைவுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு தமிழுக்காக இணைகின்ற ஒரு அனைத்துலக ஒரு நிகழ்வாக எம் நகரின் மத்தியில், எம்மவர் மத்தியில், எங்கள் மத்தியில் அது இம்மாதமே 19, 20, 21ஆம் தேதிகளில் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை தவற விடாதீர்கள்.